மக்களுக்கான பிரச்சனையாக போகுது. இது வந்து ஒட்டுமொத்த சமூகத்துக்கான ஒரு பிரச்சனையாக மாறி இப்பொழுது இதை விட தாண்டி இது ஒரு வலியை சுமந்த ஒரு சமூகத்துக்கு இவர்கள் என்னத்தை கொடுக்க போகின்ற இந்த இடத்தில் மருத்துவர் எப்படியான ஒரு நகர்வை செய்தார் என்ற கேள்விக்கு முக்கியமாக நாங்கள் சொல்ல விசேட பிரிவுகளுக்கு மருத்துவர்கள் இல்லாத நிலை இருந்திருக்கிறது. இந்த விடயத்துல மிகவும் உன்னிப்பாக செயற்பட்டதால அவருடைய செயற்பாடுகள் என்ற ஒரு உச்சத்துக்கு போகுது. அந்த இடத்துல ஒரு இடைவெளி ஒன்று உருவாகுது. சம்பவத்தில் யார் பிழை யார் சரி என்றதை விட இங்கே போதைப்பொருள் தொடர்பாக மிகப்பெரிய ஒரு விழிப்புணர்வு கொடுக்கப்பட்டு விட்டது. இந்த சம்பவத்தை பொறுத்தவரையில் இது வந்து ஒரு மருத்துவருக்கான பிரச்சனையோ அல்லது ஒரு மருத்துவ குழுக்கான பிரச்சனையோ அல்லது ஒரு மருத்துவ அமைப்புக்கான பிரச்சனையோ அல்லது ஒரு மருத்துவ குடும்பத்துக்கான பிரச்சனையோ அன்று மக்களுக்கான பிரச்சனையாக போகுது. இது வந்து ஒட்டுமொத்த சமூகத்துக்கான ஒரு பிரச்சனையாக மாறி இப்பொழுது இதை விட தாண்டி இது ஒரு வலியை சுமந்த ஒரு சமூகத்துக்கு இவர்கள் என்னத்தை கொடுக்க போகின்றார்கள். இந்த விடயம் மிகவும் காத்திரமான ஒரு விடயமாகி போய்கொண்டிருக்கிறது. அதாவது இத்தனை வருட வலியை தாங்கிய ஒரு சமூகத்திற்கு இவர்கள் இன்னும் எவ்வளவு வலியை கொடுப்பார்கள் என்ற அளவுக்கு தான் இந்த விடயத்தில் முடிவுகளும் விடயங்கள் இவர்களின் அடுத்த நகர்வுகளும் அமைந்து கொண்டிருக்கின்றன. இந்த விடயத்தில் காத்திரமாகவே நாம் க எதிர்பார்க்க வேண்டிய விடயங்கள் தான் உள்ளன. இங்கே வந்து அடுத்த கட்டமாக இந்த சமூகத்திற்கு எவர் துரோகம் செய்வார்கள், எவர் எதை செய்வார்கள் என்பதைத்தான் இந்த மக்கள் எதிர்பார்க்கின்றார்கள். இவ்வளவு காலமாக இவர்கள் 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 எவருமே எதையும் செய்யவில்லை என்ற ஒரு வேதனை இந்த மக்களிடம் இருக்கின்றது. இந்த மக்களிடம் இருக்கின்ற இந்த வேதனையை இவர்கள் புரிந்திருக்கின்றார்களா? இந்த வேதனை தொடர்பான ஒரு உள்ளுணர்வு இந்த மக்கள் இந்த அமைப்புகளிடமோ அல்லது இந்த குழு குடும்பங்களிடமோ அல்லது எவர்களிடமோ இருக்கின்றதா என்ற கேள்வி மிகவும் முக்கியமானது. இது கால ஓட்டத்தில் எந்த வகையில் போய் சேரப்போகின்றது என்ற கேள்வியும் இங்கே இருக்கின்றது. இந்த விடயத்தை விட இந்த இடத்தில் மருத்துவர் எப்படியான ஒரு நகர்வை செய்தார் என்ற கேள்விக்கு முக்கியமாக நாங்கள் சொல்ல வேண்டியது, இந்த இடத்தில் மருத்துவரிடம் ஒரு மகாபாரதத்தில் வருகின்ற ஒரு எலிக்கதை இருக்கின்றது. அந்த எலி வந்து அது பூனை இதுல வலையில மாட்டி இருக்குது. அந்த பூனை வலைக்கு மேலே தான் இருந்து கொண்டு அந்த பூனையோட டீல் பேசுது. அப்படியான ஒரு நிர்பந்தம் வந்து விட்டது. அதாவது அங்கால கீரி நிற்கின்றது, பாம்பு நிற்கின்றது. அதே நேரம் அந்த எலி தன்னுடைய புற்றுக்குள் திரும்பி போக முடியாது. அந்த புற்றுக்குள் திரும்பி போனால் தன்னுடைய தன்னையும் பிடித்து தன்னுடைய குஞ்சுகளையும் எலி குஞ்சுகளையும் பிடிக்கின்ற ஒரு நிலைமை உருவாகி விடலாம் என்றால், கீரி பாம்பு இவற்றோடு பூனைக்கு மேலே தான் இருக்கின்றது. அதுவும் வலைக்கு மேல் மாட்டி இருக்கின்ற பூனைக்கு மேல் இருந்து கொண்டுதான் டீல் பேசுகின்றது. அந்த வலையை அறுக்கும் வரை வேடன் வர வேண்டும். இந்த விடயத்தை தான் நாம் அந்த கதை வந்து எங்களுக்கு இந்த துக்ளக் ராமசாமி இவர் மி மிகப்பெரிய ஒரு ராஜதந்திரத்தை ராஜதந்திரியாகத்தான் இருந்திருக்கிறார். அப்ப இந்த விடயத்துல இந்த ராஜதந்திரம் என்பது என்ன மாதிரியாக நடந்திருக்கிறது என்றதில் பெரிய ஒரு இது இருக்குது. அதாவது முதல்ல ஆரம்பத்தில் மருத்துவர்களோடு ஏற்பட்ட முரண்பாடுகள் கொஞ்சம் கொஞ்சமாக போய்கொண்டிருக்குது. அந்த இடத்துல ஒரு கேப் கொண்டு வருகிறது. இந்த இடத்துல இவர்கள் பாவிச்சு கொண்டிருந்த அஸ்திரங்கள் முற்றுமுழுதாக அஸ்திரங்கள் என்ன அம்புகள் தீர்ந்து விடுகிறது. அம்புகள் தீர்ந்து விடுற ஒரு கட்டத்துக்கு வரைக்க அந்த கேப்புக்குள்ள என்ன நடக்குதுண்டா அடுத்த கட்டத்துக்கு போகுது. அப்போ அடுத்த கட்டத்துக்கு போக ஒரு அமைப்பு இதுக்குள்ள தலையிடுது. இந்த அமைப்பு தலையிட்ட விதத்திலையும் எப்படி தலையிட்டு இருக்கலாம்ன்றதுல சில ராஜதந்திர அணுகுமுறைகள் தவறு இருக்குது. மற்றது இங்கே வந்து இந்த இடத்துல இங்கேயும் சண்டை, இங்கேயும் இது மற்ற மேலே இருக்கிற மட்டங்களோடும் முரண்பாடு. அப்போ இந்த ஆயுதத்தை எடுத்து இப்போ இந்தில கடகம் என்ற ஆயுதத்தை எடுக்கப்பட்டிருக்குது, இங்கால ஊழல் என்ற ஆயுதம் வருகிறது. இந்த இடத்துல வந்து அரசு மருத்துவர் அமைப்பானது நிறைய நல்ல வேலைகளை செய்திருக்கு. அதாவது எங்களை வடபகுதியில் சில வைத்தியசாலைகள், அதாவது மாங்குளம் வைத்தியசாலையோ அல்லது சில வைத்தியசாலைகளுக்கு தென்பகுதிக்கு ஒப்பீடாக கூடுதலான அளவு மருத்துவர்கள் நியமிக்கப்பட்டிருக்கிறார்கள். அதேவேளை யாழ் போதனா வைத்தியசாலையில் சில விசேட பிரிவுகளுக்கு மருத்துவர்கள் இல்லாத நிலை இருந்திருக்கிறது. இந்த விடயத்தில் மிகவும் உன்னிப்பாக செயற்பட்டதால இது ஒரு நல்ல ஒரு பாராட்ட வேண்டிய விடயம் நடந்திருக்குது. இதை விட அண்மை காலத்தில் இன்னொரு இடத்துல ஒரு தனியார் வைத்தியசாலையில் ஒரு கருத்தரங்கு நடக்க இருந்திருக்கிறது. அந்த கருத்தரங்குக்கு பாவிக்கப்படுகின்ற ஒரு மெஷின் விஞ்ஞான விடயத்தில் ஒரு அந்த இந்த கருத்தரங்கு இப்படி செய்வதில் ஒரு தவறு இருக்கின்ற என்றதை சுட்டி காட்டியிருக்கிறார். இப்படியான நல்ல விஷயங்களை செய்திருக்கின்றோம் என்றது இவையன்ற பக்கத்தில் இருக்கிற மிகப்பெரிய பாசிட்டிவான விஷயங்கள் இருக்குது. இதே இந்த விடயங்கள் வந்து இவர்கள் ஒரு மக்கள் ரீதியில் நல்ல ஒரு முனைப்போடு இருக்கிறார்கள் என்றதை விளங்கிக் கொள்ளக்கூடியதாக இருக்கிறது. அதை தான் இதில் நாங்கள் இந்த இவர்களை தொடர்பாக சொல்லக்கூடிய விடயமாக இருக்கிறது.
இந்த இடத்துல இதுல ஒரு மிகப்பெரிய ஒரு நகர்வு இருக்குது. அதாவது என்னென்றா, இந்த மருத்துவர் வந்து ஒவ்வொரு தடவையும் இந்த அவருடைய செயற்பாடுகள் ஒரு உச்சத்துக்கு போகுது, அந்த இடத்துல ஒரு இடைவெளி ஒன்று உருவாகுது. அந்த இடைவெளிக்கு ஒரு இடைவெளியை எடுத்திருக்கிறார். அந்த இடைவெளியை வந்து இவர்கள் மிகவும் ராஜதந்திரமாக பாவிக்க தவறி இருக்கிறார்கள். அடுத்த இடத்துலையும் இன்னொரு இடத்துலையும் அது இடைவெளி வந்திருக்கிறது. அதாவது முதலாவது இடைவெளி எங்கே வந்திருக்கிறது என்றால், இந்த மக்கள் வந்து திரட்டப்படுவதற்கு இடையில் மிகப்பெரிய ஒரு இடைவெளி வந்திருக்கிறது. இந்த இடத்துல வந்து இவர்கள் இந்த இந்த குறிப்பிட்ட நேரத்தில் இந்த குறிப்பிட்ட சம்பவத்துக்குள்ள இவர்கள் என்ன செய்திருக்கலாம் என்றால், சுற்றேரில் இருக்கிற வைத்தியசாலைகளுக்கு அந்த மருத்துவர்களில் குறித்த பகுதியினரை பிரித்து கொடுத்து ஏதாவது ஒரு மருத்துவ முகாமோ இல்லை ஏதாவது ஒரு வேறு ஒரு வேலை திட்டத்தை வடிவமைத்திருந்தால் இந்த அளவுக்கு மக்களோடு அந்த மக்களை திரட்டுற அளவுக்கு ஒரு நேரம் வந்திருக்காது. அந்த குறுகிய ஒரு கெப்புக்குள்ள, அதாவது இப்போ ஒரு இது இப்போ ஒரு உதாரணத்துக்கு இப்போ ஒரு கல் எறிஞ்சிட்டு அடுத்த கல் வந்து எங்களுக்கு விழுகிறதுக்கு இடையில நாங்கள் அந்த இடத்தை விட்டு அடுத்த இடத்துக்கு மாறணுமென்ற இது இருக்குது. அப்போ அது மாதிரி இந்த அந்த கல் ஒரு கல் எறிஞ்சு அந்த கல் இல்லை ஒரு அம்பு வந்து இது பண்ணுறதுக்கு இடையில அடுத்த அம்பு எய்கிறதுக்கு இடையில அந்த இருக்கிற நே நிமிடத்துக்கு இடையில அந்த இடத்தை வந்து அந்த பொசிஷனை நாங்கள் மாறக்கூடிய ஒரு இது இருக்கும். அப்போ அது மாதிரி தான் இந்த விஷயத்திலையும் இவர்கள் அந்த முதலாவது சந்தர்ப்பத்துக்கும் இரண்டாவது சந்தர்ப்பத்துக்கும் இடையில இருக்கிற டைமை வடிவ பாவிச்சிருக்கலாம். இதே மாதிரி இன்னொரு இடத்துல நடந்திருக்கு என்னென்றா, முதலாவது சந்தர்ப்பம் முதலாவது அரசியல்வாதி இரு இரண்டு பேர் வந்து அந்த வைத்தியசாலையை பார்வையிட்டிருக்கார்கள். இப்படியான சம்பவங்கள் நடந்திருக்கிறது. அடுத்தது இந்த வைத்தியசாலையை பார்வையிட்ட அந்த சந்தர்ப்பத்துக்கிடையில் அவர்கள் ஒரு வித்தியாசமான நகர்வை செய்திருக்கிறார்கள் இவர்கள். ஆனாலும் இந்த நகர்வுக்கிடையில் இந்த நகர்வு வலுவிழந்து போய்விட்டது. அதை விட அதற்கிடையில் இன்னொரு நகர்வு நடந்திருக்கிறது. அதாவது எதிர்க்கட்சி தலைவர் இந்த இந்த அமைச்சர்கள் வந்து இந்த பிரதிநிதிகள் அரச பிரதிநிதிகள் வந்து சந்தித்து விட்டு அவர்கள் பாராளுமன்றத்துக்கு போகிற அந்த கேப்புக்கு இடையில எதிர்க்கட்சி தலைவர் என்ன செய்திருக்கிறார் என்றால், இரவு ஓவர் நைட்டில் அவர் அந்த மிக துரிதமாக வேலை செய்திருக்கிறார். அவர் துரிதமாக வேலை செய்து அந்த இடத்துல அவர் வந்து இந்த இதை இந்த இதுன்ற மொத்த ஆள்முறையுமே மாற்றி இருக்கிறார். இது ஒரு விஷயம். இப்போ இதுக்கு பிறகு இந்த விடயங்களை இவர்கள் நல்ல வடிவாக அணுகியிருந்தால் இந்த இடத்துல ஒரு இது வரும்.
இந்த மருத்துவ நீங்கள் கேட்கின்ற கேள்வியில் ஒரு உள்குத்தி இருக்கின்றது. அதாவது இந்த விடயத்தில் ஏற்கனவே அந்த வீடியோவில் நான் கதைத்திருக்கின்றேன், மருத்துவத்துறையில் மிகப்பெரிய மாற்றங்களை உருவாக்க வேண்டும் என்று சில மாதங்களுக்கு முன்பு. ஆகவே இந்த விடயம் ஒரு விடயத்தை வைத்துக்கொண்டு நீங்கள் கேட்கிறீர்கள். இதேபோல் இன்னொரு இடத்தில் சிலர் கூறுகின்றார்கள், இந்த பின்னணியில் யார் இருக்கின்றார்கள் என்றதற்கு ஒரு உள்குத்தாகவே என்னுடன் கேட்கின்றார்கள். ஆனால் இந்த விடயத்தில் இது வந்து என்னை பொறுத்தவரையில் அர்ஜுனனின் தேர் யாருடையது என்றதும் இருக்கலாம். ஆனால் அந்த அர்ஜுனனின் தேரை ஓட்டியவர் யாராக இருக்கிறார் என்பதும் இருக்கலாம். இதில் என்னுடைய இந்த கேள்விக்கு முக்கியமாக இந்த கேள்வி வந்து ஒரு எனக்கு விடை அளிக்க வேண்டிய கேள்வியாக கூட இல்லை. ஏனென்றால் இது தொடர்பாக சிலர் இப்படியான ஒரு விடயங்களை கூறிக்கொண்டு செல்கின்றார்கள். இந்த இடத்தில் என்ன நடந்தது என்பதை பற்றி மேலும் கூறிக்கொண்டிருப்பதற்கு எனக்கு தேவை. சம்பவத்துக்கு பிறகு நீங்கள் கேட்குற முக்கியமான விஷயம் நல்லது. ரெண்டாயிரத்தி இருபதில் கொரோனா காலத்தில் எப்படி அடுத்த டெவலப்மெண்ட் உருவாகணும் என்று ஒரு திட்டம் கொடுக்கப்பட்டது. அந்த திட்டத்தில் நொதர்ன் ப்ரொவின்ஸின் டெவலப்மெண்ட் எப்படி இருக்கணும் என்று, அதில் மரைன் ஹாஸ்பிட்டல் மற்ற இந்த பிஹெச்கள் எல்லாம் டிஹெச் ஆகணும் என்று ஒரு பிளான் ஒன்று கொடுக்கப்பட்டது. அது இப்பொழுது மாகாண பணிப்பாளருக்கு திருப்பியும் கொடுக்கப்பட்டிருக்குது. அது தொடர்பாக மாகாண பணிப்பாளர் ஒரு நல்ல கரிசனை எடுப்பார். இதால் நகரங்களின் அபிவிருத்தி ஒரு இது வரும், நகரங்களின் செறிவு மாறும். மற்றது இங்கே இப்போ யாழ்ப்பாணத்தில் கூடுதலான விபத்துக்கள் இதுகள் வர்ற இந்த சந்தர்ப்பம் எல்லாம் குறையும். ஆக யாழ்ப்பாணம் ஹாஸ்பிட்டலுக்கான பளு வந்து மிகவும் குறைகிற ஒரு சந்தர்ப்பம் உருவாகும். ஆகவே பெரிய சுத்தியல் வைத்தியசாலைகள் வந்து கட்டாயமாக அபிவிருத்தி செய்யப்பட வேணும். இதற்கு புலம்பெயர்ந்த தமிழர்கள் உதவியும் நல்ல இதாக இருக்கும். புலம்பெயர்ந்த தமிழர்கள் உதவுறதுக்கு நிறைய நல்ல தமிழர்கள் இருக்கின்றார்கள், நல்ல விதமாக உதவுவார்கள், நல்ல விதமாக இதை நகர்த்தி செல்லலாம் என்ற ஒரு இன்னும் நல்ல ஒரு ஆரோக்கியமான பக்கத்துக்குள்ள நாங்கள் யோசிக்கலாம். சம்பவத்தில் யார் பிழை யார் சரி என்றதை விட இங்கே போதைப்பொருள் தொடர்பாக மிகப்பெரிய ஒரு விழிப்புணர்வு கொடுக்கப்பட்டு விட்டது. இந்த போதைப்பொருள் தொடர்பான மிகப்பெரிய விழிப்புணர்வை இனி கொண்டு செல்லும் போதே எங்களுடைய சமூகத்துக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை உருவாக்கலாம். இது ஒரு விடயம். இதை விட மக்களுக்கான நோயாளர் உரிமைக்கான மக்கள் இயக்கம் உருவாக்க வேண்டும். அதா அதன் உடன் மக்கள் உரிமைக்கான சட்ட இயக்கம். வணக்கம், நன்றி.